வணக்கம். ஜூன் 30, 2016. Natrinaiயின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22. 2. சண்டமாருதம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். 3. கல்லணையை கட்டிய கரிகால சோழனுடைய மகளின் பெயர் ஆதிமந்தி. 4. இந்தியாவில் முதல் பெண் விமானி துர்கா பானர்ஜி. 5. முதன் முதலில் அண்டார்டிகா கண்டத்தை சென்றடைந்த முதல் பெண்மணி கரோலின் மைக்கேல்சன். இனி இன்றைய கேள்விகள். 1. உலகில் மொத்தம் எத்தனை வானிலை ஆராய்ச்சி மையங்கள் உள்ளன? 2. இந்தியாவில் புயல் பற்றிய எச்சரிக்கையை கொடுக்க துவங்கிய ஆண்டு எது? 3. அமெரிக்காவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே கத்தோலிக்க ஜனாதிபதி யார்? 4. மஞ்சள் நதி என அழைக்கப்படும் நதி எது? 5. வட இந்தியாவின் கடைசி இந்து மன்னர் யார்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.